சங்கி சீமான் அப்படின்னா அவருக்கு கோவம் வரும். இப்போ உண்மையிலே சங்கின்றது வந்து வெளிப்படையாக வருதா? இன்றைக்கி அண்ணாமலையை போய் தெரியும் சொல்லுவாங்கல்ல, அவங்கள நாங்கள் புகழ, அவர் என்னைய புகழ, அப்படி மாற்றி மாற்றி அவர் என்னமோ இவர் புரட்சியாளர் மாதிரி இவர் அண்ணாமலை புகழ்றாரு. இவர் பாரதிய ஜனதா கட்சி மோடி பெரிய ஐயில என்ன எங்கே போனாலும் ஐயா மோடி வந்து தமிழை தான் பேசுகிறாரு, உலகம் ஃபுல்லாக சுற்றி வராரு, ஆனால் தமிழ் மொழியை தான் உயர்த்தி பேசுகிறாரு. சரி, தமிழ் மொழிக்கு எவ்வளவு எத்தனாயிரம் கோடி தமிழ் மொழி வளர்ச்சிக்கு ஒதுக்கியிருக்காரு? செத்து போன மொழி சமஸ்கிருதம், அதுக்கு 2500 கோடி 2300 கோடி ஒதுக்கியிருக்க. தமிழ் மொழிக்கு வெறும் 100 கோடி கூட இல்லை. அப்போ எங்கே இருக்குது? நீ இது சீமானுக்கு தெரியாதா? புத்தகம் படிக்கிற பேப்பராக படிக்கிறா படிக்க மாட்டாரா? இது மோடி அப்படின்னா நீங்கள் தமிழ் மொழியை அவர் நேசிக்கிறாருன்னா அதுக்கு 2000 கோடினா இதுக்கு 20,000 கோடியில் ஒதுக்கியிருக்கணும். நீ இதில் வச்சுக்கிட்டு அவர் தமிழ் மொழி நேசிக்கிறாரு மோடி. இப்போ தெரியுதா? ஒன்று ஒன்றுக்கும் அப்படியே உட்காந்துருக்காங்க அந்த இதில், அது ஏதோ ஒரு அறையில் உட்காந்துருக்கோம்ல, எல்லாம் தெரியும். வெட்டு வலிச்சா போங்க கூட்டணி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ என்னென்ன பையனா எல்லாம் நம்ம மறைக்கணும்னு நினச்சோம், இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. நீ வெளிப்படையாகவே கூட்டணிக்கு போகிறதுக்கு அதுக்கு தான் எவன் கூட்டணிக்கு போனால் எதிர்பார்ப்பானா அந்த கட்சியில் சூடு சொரணம் இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் வெளியாகிட்டான். இன்றைக்கி இருக்கவங்கள சங்கி சீமானுக்கு ரசிகர் மன்றம் மறுபடிக்கு விஜய்க்கு பின்னாடி ரசிகர்கள் இருக்காங்களோ அது மாதிரி சீமானுக்கு பின்னாடி ரசிகராக தான் இருக்கான். அந்த கொள்கையை இதை வச்சு தலைவரை நேச்சு வந்தவங்களாம் அதில் அந்த கட்சியில் யாரும் இல்லை. அது சங்கி சீமானுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இன்றைக்கி வெளிப்படையாக ஆற தழுவி மாற்றி மாற்றி புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. முதல் சங்கிகள் இந்த தேச விரோத கட்சி, இந்த பாசிச கட்சி அப்படி இப்படிலாம் சொல்லுவார். மனித குலத்துக்கே எதிரான பாரதிய ஜனதாவோட கட்சி பிரதமரை ஒரு புகழ்ந்து தள்ளுறாரு. இந்த சங்கி கூட்டங்கள் உள்ள தம்பிகள் நீங்கள் இப்போ யோசிங்க. ஒரு சில பேர் அதில் யாராவது இருந்தீங்கன்னா நல்ல பேர் இருந்தால் யோசிங்க. இவன் பின்னாடி போய் திரியிறதை விட்டுவிட்டு உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளை பாருங்கள். இல்லைன்னா இதே மாதிரி என்னைய மாதிரி என்னைக்கா ஒரு நாளைக்கு வெளியே வந்து உட்காந்து உங்கள் சீமானுக்கு எடுத்து நீங்களே உட்காந்து பேசுவீங்க. அது காலங்கள் வரத்தான் போகுது. இந்த சங்கின்றது வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியாமல் கடந்து போறியே, இருந்தாலும் தெரிஞ்சு அதில் உள்ளே இருக்கியே பாருங்க, அதுதான் பெரியது. தெரிஞ்சும் அவனோட சுவரொட்டியை கொண்டு போய் அவனுக்கு போய் நீங்கள் விளம்பரம் தெரிய பாருங்க சீமானுக்கு. அதுக்கு அங்கிட்டு நீங்கள் பண்ணுறதுலே பெரிய பாவம். அண்ணாமலைக்கு பின்னாடி கூட தெரிஞ்சு சங்கின்னு தெரிஞ்சு இருக்கிறாங்க. இவன் சங்கின்னு தெரியாமல் இருக்கியே பாருங்க தம்பிகள். உங்களை நினச்சாதே ரொம்ப பாவமாக இருக்குது.